Hello friends, this is Nandhu family. நம்ம வீட்டில் பங்குனி உத்திரத்துக்கான பூஜைக்கு வேலைகள் வேக வேகமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து பங்குனி உத்திரத்துக்கு அலகு குத்தி காவடி எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கு முதல்ல நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்த வேலை வந்துட்டு சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணணும். ஸோ அதுக்கான வேல் பூஜை தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ வேல் பூஜை காலையில் குழந்தைங்கள வச்சு தான் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, பொங்கல், கேசரி, மெதுவடை, அதுக்கப்புறம் சவ் சவ் கேரட் போட்டு சாம்பார், கார சட்னி தான் வந்து பண்ணியிருந்தேன். தேங்காய் சட்னி பண்ணலான்ட்டு இருந்தேன், பட் டைம் ஆகிடுச்சு. ஸோ வடைலாம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக கிறிஸ்பியாகவே வந்திருந்தது. சாதாரணமாக பண்ண சொல்ல இந்த அளவுக்கு வராது. ஸோ சாமிக்குன்னு பண்ண சொல்ல ரொம்ப சூப்பராகவே நல்லா வந்திருந்தது. நல்லா தூப தூபா ஆராதனைலாம் காட்டி வேல் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் இலை போட்டு நல்லா சூப்பராக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். வேலுக்கு என்னெல்லாம் அபிஷேகம் பண்ணேன் அப்படிங்கிறது கண்டினியூவாக வீடியோவில் வரும். மறக்காமல் ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேல் பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள எல்லாரையும் உட்கார வச்சுட்டு சூப்பராக வந்துட்டு பரிமாறி சாப்பிட்டோம். ஸோ மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. என்னெல்லாம் வச்சு நாங்கள் வேலுக்கு அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள், அதுக்கப்புறம் வந்துட்டு திருநீர், அதுக்கப்புறம் வந்து இளநீர், அதுக்கப்புறம் பால், கடைசியாக வந்து பஞ்சாமிரதம். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு வேலை கழுவி தான் அடுத்த அபிஷேகம் வந்து பண்ணோம். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு ஆரத்தி காட்டி சாமிக்கு பூ போட்டு வழிபட்டோம். ஸோ எங்களுக்கு இப்படி தான் பூஜை பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லாவே வந்து வந்திருந்தது. பஞ்சாமிரதம் வந்துட்டு நான் வீட்லேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். மாப்பழம் வாழை போட்டு வந்து பஞ்சாமிரதம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் மாம்பழம் என்னோடய ஏரியாவில் கிடைக்கல. ஸோ அதனால் வந்துட்டு வீட்டில் பப்பாளி பழம் இருந்தது. வாழைப்பழமும் பலாப்பழமும் கடையில் வாங்கிட்டு பப்பாளி பழம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருந்தேன். பஞ்சாமிரதத்தில் பப்பாளி பழம் போடக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு நேற்று ஒரு சிஸ்டர் தான் சொன்னாங்க. ஸோ அதோட ரீசனுமே அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது, ஓ பஞ்சாமிரதத்தில் பப்பாளி பழம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. கூடவே முந்திரியும் கொஞ்சமாக வந்துட்டு க பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்துட்டு நெய், திராட்சை இதெல்லாமே போட்டு சூப்பராக பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணியிருந்தேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் வந்து வெளியில் போயிட்டு ஷார்ப்பாக த்ரீ ஓ கிளாக் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி கரெக்டாக த்ரீ ஓ கிளாக் அவருமே வந்து வந்துட்டார். ஸோ அப்போ தான் நல்லா காமெடிலாம் பண்ணிகிட்டு இருந்தோம். பாலாஜினா த்ரீ ஓ கிளாக், த்ரீ ஓ கிளாக்னா பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னோடய மாமியாருமே வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்த உடனே அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி, காஃபி, வடை இதெல்லாமே போட்டு கொடுத்துட்டு அப்புறம் அவங்களும் ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு த்ரீ தேர்ட்டி போல் நாங்கள் கிளம்பிட்டோம். அம்மாவுமே எங்கள் கூட வந்திருந்தாங்க. வர சொல்ல தான் பைபாஸில் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே நாங்கள் அங்கேருந்து மூவ் ஆகிட்டோம். அப்புறம் ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு அப்புறம் வர வழியில நல்லா குண்டு குண்டாக மல்லிப்பூ இருந்தது. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த குண்டு குண்டாக மல்லிப்பூவையும் ஒரு பத்து முழத்துக்கிட்ட வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டு மயிலம் வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு six thirty seven o'clock ஆகிடுச்சு கோவில்கிட்ட வர்றதுக்கே. நான் கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து வந்திருந்தோம். தேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே நிறுத்தி வச்சுருந்தாங்க. குளம்லாம் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு மார்னிங்கே பங்குனி உத்திரம் வந்துட்டு மயிலத்தில் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது.
அப்புறம் என்ன ஒரு பெரிய நம்பிக்கைனா, பங்குனி உத்திரம் வந்துட்டு வியாழக்கிழமை ஒன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி வெள்ளிக்கிழமை நாலரை மணிக்கு தான் முடியுது அப்படிங்கிறதுனால ஸோ நம்ம எந்த வித கவலையும் இல்லாமல் பொறுமையாக அழகு குத்தி காவடி எடுத்துக்கலான்ற ஒரு நம்பிக்கையில் தான் கோவில்கிட்ட வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ மலை மேலே ஒரு ஓரமாக காரை வந்து பார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டு இந்த சர்வலில் தான் நடந்து போயிருந்தோம். ஏன்னா படிக்கட்டு ஏறலை, மாமியாராலையும் அம்மாவாலையும் படிக்கட்டு ஏற முடியாது. இந்த வழியுமே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. எப்படியோ அங்கே ஒரு சின்ன கேப் இருந்தது. அந்த கேப்பில் கண்டுபிடிச்சி இந்த வழியில் ஏறி நாங்கள் வந்து மேலே போய் முருகரை வந்து தரிசனம் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டில் தான் வந்து போயிருந்தோம். ஏன்னா ஃப்ரீ தரிசனமும் இருபது ரூபா டிக்கெட்டும் கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. அம்மாவாலையும் மாமியாராலையும் வந்துட்டு நிற்க முடியாது, கொஞ்சம் தூரத்துக்கு மேலே நடக்க முடியாது. ரெண்டு பேருமே ஹார்ட் பேஷண்ட்டாக அது மாதிரி ரெண்டு பேருக்குமே வந்துட்டு கால்லாம் கொஞ்சம் பெயினாக இருக்கும். நிறைய டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அவ்வளோ நேரம் லைனில் நிற்க முடியாது அப்படின்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் கொடுத்து தான் வாங்கி உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்து பார்த்தா சூப்பராக இந்த மாதிரி அந்த ஊரில் கூத்து கட்டியிருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. கொஞ்ச நேரம் அதை நின்று பார்த்துட்டு அப்படியே நாங்கள் திருப்பியும் கோவிலேருந்து கீழே இறங்கிட்டோம். அழகு குத்துறதுக்கு எங்கே குத்துவாங்க, எப்படி ப்ரொசீஜர், இது எல்லாமே அந்த டீட்டெயில் எல்லாமே அங்கே இருக்க வேலை செய்கிறவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால நாங்கள் கேட்டுக்கிட்டோம். குளம்லாம் ரொம்ப சூப்பராக நல்லா இருந்துச்சு பார்க்கவே. நைட் டைமில் பார்க்க சொல்ல நல்லா லைட்டிங்லாம் போட்டு நல்லா இருந்தது. இங்கேயே கொஞ்ச நேரம் இருக்கணும் போல தான் இருந்தது. ஆனால் இருக்க முடியல, ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துகிட்டே இருந்தது. என்ன ரீசன் பார்த்தா குளத்துக்குள்ளே வந்து நிறைய மீன்லாம் வந்து செத்து போயிருந்தது. ஸோ அதெல்லாம் இன்னும் அவங்க கவனிக்காமல் இருக்காங்க போல். ஒருவேளை திருவிழா முடிஞ்சு அதெல்லாமே க்ளீன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வழியெல்லாம் நிறைய கடைங்க, நிறைய சர்க்கேஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. என் பாப்பா வந்து பார்த்தான்னா கண்டிப்பாக விட மாட்டா. அவளை கார்லேயே உட்கார வச்சுட்டு நாங்கள் வந்து ரூம் தான் வந்து தேடிக்கிட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் கோவில் தெருவுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு ரூம்ஸ் இருக்குது. பட் வந்துட்டு எங்களுக்கு வந்து ஏசி ரூம் தான் அப்படின்னு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா வந்துட்டு அம்மாவுக்கும் மாமியாருக்கும் காற்று வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா நார்மல் ரூம்னால் அங்கன்னா சின்ன சின்ன ரூமாக தான் இருக்கும். அதில் இத்தனை பேரும் தங்க முடியாது அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து கொஞ்சம் மெயின் ரோட் சைடாக ஒரு ஏசி ரூம் தான் போட்டு தங்கியிருந்தோம். அதை ரூம் வந்து வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு கவனத்தில் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்துட்டோம். ஸோ ரூம் எங்கே தங்கியிருந்தோம், அதோட சார்ஜஸ் எவ்வளோன்னு சொல்லிவிட்டு நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வந்துட்டு அதுக்கப்புறம் காவடியை வந்து ரெண்ட்டுக்கு எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சோம். அதுக்கப்புறம் மேலே அவங்களே ஒரு துண்டு போட்டு பூ மட்டும் நாங்கள் வாங்கி கொடுத்துருந்தோம். ஏன்னா அவங்க கொஞ்சம் வதங்கின மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பூ வாங்கி போட்டு அழகு குத்துறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். ஹஸ்பண்ட்க்கு வந்து பெயினாக இருக்கும்னு சொல்லிட்டு மாமியார் தான் கொஞ்சம் கண் கலங்கி அழுதுட்டாங்க. பட் எனக்கு வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீலும் இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும் அவர் வந்து அந்த வலியை தாங்கிடுவார் அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்று வலிக்காது அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். நானுமே வந்துட்டு ரெண்டு அலகு குத்திருக்கேன். ஸோ எனக்குமே அந்த மாதிரி எந்த பெருசாக வலியும் தெரியலை, வலி குத்துன மாதிரியும் தெரியலை. அதனால் வந்துட்டு எனக்கு தெரியும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வலிக்காது அப்படின்ட்டு. ஸோ அவர்கிட்ட கேட்டிருந்தேன். வலிக்கெல்லாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் லைட்டாக இதுவாக இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க.
மார்னிங்கே வந்துட்டு நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் மார்னிங் போயிட்டு சாமியை பார்த்தோம். ஏன்னா நைட்டே அம்மாவும் மாமியாரும் பார்த்துட்டாங்க. நைட்டு மலை மேலே கார் போச்சு. ஸோ இப்போ கார் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால படிக்கட்டு அவங்களால கண்டிப்பாக டெஃபினட்டாக ஏற முடியாது. கீழேருந்து மேலே வரைக்கும் போய் உள்ளே சாமி தரிசனம் திருப்பியும் ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் தான் கொடுத்து வாங்கி சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்திருந்தோம். நாங்கள் வந்து பன்னீர் காவடி தான் வந்து எடுத்திருந்தோம். போன டைம் பால் காவடி எடுத்தோம். ஸோ இந்த டைம் வந்து பன்னீர் காவடி. ஸோ பன்னீர் காவடி அங்கே முடிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்குள்ளேயே என் மாமியார் பர்ச்சேசிங் போயிட்டாங்க. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து எதை குத்துனாலும் அந்த வாய் அடங்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவருக்கு வந்து வாயுமே அடங்கலை. அதுக்குள்ளே அவங்க அம்மாவை கொஞ்சம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நிறைய பேர் அங்கே வந்து வேண்டுதல் பண்ணியிருந்தாங்க. குட்டி குட்டி அலகு குத்துறது, எலுமிச்சப்பழத்தில் வந்து ஊசி கவுத்து குத்துறது, அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ கொஞ்சம் பார்க்க சொல்ல கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. பட் எல்லா வலியும் வந்துட்டு கடவுள் தாங்கிப்பார் அப்படிங்கிறது தெரியும். அப்புறம் குத்துன அலகை நல்லபடியாக வெளியில் வந்து எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிளட்டு அந்த மாதிரிலாம் வரலை. ஸோ அது வந்து அந்த அவரே வந்து சொன்னார், அந்த அளவுக்கு பிளட்டெல்லாம் எதுவுமே வராது, நல்லபடியாக தான் இருக்கும். ஸோ என்னோடய கையில் நான் குத்துறப்போ இந்த மாதிரி ரொம்ப வலியோ பிளட்டோ அந்த மாதிரிலாம் வராது அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஆனஸ்ட்டாக சொன்னார். அதே மாதிரி அந்த மாதிரி பிளட்டோ வரலை, வலியும் இல்லை. என் ஹஸ்பண்ட் வந்து அலகு குத்தி எடுத்த அந்த நிமிஷத்துலேருந்தே பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் கூட கொஞ்சம் இதெல்லாம் உறிஞ்செல்லாம் குடிக்க முடியாது அப்படிலாம் சொன்னேன், இட்லி தான் சாப்பிட்ணும்லாம் சொல்லியிருந்தேன். பட் அவர் அதெல்லாம் இல்லை, நல்லா நார்மலாக இருந்தார். சூப்பராக இளநீ குடிச்சிட்டு அங்கேருந்து மூவ் ஆகிட்டோம். ஸோ வர வழியிலே என்னுடைய ஃபோன் வந்து ஆல்மோஸ்ட் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட திண்டிவனம் அந்த ரோடு தாண்டி வர சொல்ல ஹாரியாஸில் தான் வந்து சாப்பிட்ருந்தோம். மார்னிங் வந்துட்டு மினி டிஃபன் சாப்பிட்ருந்தோம். ரொம்ப சூப்பராக நல்லா இருந்தது. ஸோ அது வீடியோ எடுத்திருந்தேன். இந்த வீடியோ ஃபோன் வந்துட்டு கொஞ்சம் ஹேங் ஆனதுனால வீடியோலாம் கொஞ்சம் டெலீட் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்தது அங்கே மினி டிஃபன். ஸோ அதெல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி நாங்கள் ஒரு த்ரீ ஓ கிளாக்கு மாமியாரையும் அம்மாவையும் அவங்கவுங்க வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வரதுக்கு ஒரு டூ தேர்ட்டி போல் ஆயிருந்தது. ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி வீடு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் ஈவினிங் டியூஷன் இருந்தது. டியூஷனையும் முடிச்சுட்டு முருகருக்கு பால் பாயசம் செஞ்சு வச்சு மாலையை வந்து கழட்டி நல்லபடியாக எங்களுடைய பூஜையை முடிச்சிட்டோம். Thanks for வாட்சிங். பை.